பிஜேபி அதிமுக அழிக்கிறதுக்கு சதி பண்ணிச்சு, அதை நான் வெளிப்படையாகவே பதிவு பண்ணிடுறேன் பேசி. அது இவிஎம் வச்சு பண்ண நினைக்கிறாங்க. இப்போ 8.21% தான் நாம் தமிழர் கட்சி வாங்குச்சுன்றதை நான் ஒத்துக்கலை. இதை விட அதிகமாக தான் அவங்க வாங்கியிருப்பாங்க. இதில் இவிஎம்ல வச்சு என்னென்ன பண்ண முடியுன்றது எனக்கு தெரியும். ஜெயலலிதா இருந்தபோது தென் மாவட்டங்கள் வந்துட்டு அவங்களுடைய கோட்டையாகவே இருந்துச்சு. தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திண்டுக்கல், அப்புறம் அந்தாண்ட போனீங்கன்னா தேனி, இந்தாண்ட மதுரை, இப்படி ராமநாதபுரம், இப்படி இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோட்டை அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல தான் அதிமுக, இவங்க சொல்லக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக Edappadi palanisamy கட்சி அங்கே எல்லாம் வந்துட்டு போனது. ராமநாதபுரத்தில் இவர் தான் நிறைய ஓட்டு வாங்கினார், 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு ops. உங்களுடைய வேட்பாளர் ரொம்ப கம்மி. தேனிலையும் அதே தான், திண்டுக்கல்லையும் அதே தான். இப்போ என்ன இருக்குது? மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை இப்போ சந்திச்சிருக்கிறது கட்சி. அப்போது கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாள் அமைச்சர்கள்னு சொல்கிறாங்க, மூணு இவங்களெல்லாம் இந்த பிரிஞ்சு போனவங்களை எல்லாரையும் கூட்டு கூட்டு கூட்டு, அதாவது வெளியேற்றப்பட்டவர்கள், சசிகலாவாகட்டும் ops ஆகட்டும், இவங்களெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டு கட்சியை பலப்படுத்துவோம்னு சொல்கிறாங்க. அதை அவர் ஏற்க மாட்டேங்கிறாரு. sasikala உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உண்மை, அது வேறு. ஆனால் கட்சிக்காரனுக்கு தெரியல யாரை வச்சு கட்சி நடத்தணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அச்சப்பட வேண்டிய தேவையே இல்லையே. கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னம்னா நீங்கள் உங்களுடைய அந்த நான் தான் ஒரே ஆள், நான் தான் ஜெயலலிதா மாதிரி அந்த இடத்துல தான் இவர் வராரு. நிரந்தர பொதுச் செயலாளருக்கு இவர் முயற்சி பண்ணுறாரு, அதுக்கு இவங்கெல்லாம் தடையாயிடுவாங்கன்ற அஞ்சுறாரு. அவ்வளோதான். Edappadi palanisamy வந்துட்டு ஒரு வலிமையான கட்சிக்காரரு, ஒரு ஹெவி வெயிட்டு, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இதுல வேற எந்த கருத்தும் கிடையாது. ஆனா மக்கள் தலைவர் அவரு ஒரு ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி மக்கள் தலைவரா? இல்ல இல்ல, அதான் முக்கியம். அப்ப இந்த இடத்து தான் செல்வாக்கு அப்படின்ற ஒரு விடயம் இங்க வந்துட்டு ரொம்ப முக்கியம். இப்ப சீமான் எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வாக்கு, vijay எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வாக்கு. விக்கிரவாண்டி தேர்தலில் இவங்க நிக்கல. இது பலவீனம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? இவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக அங்க ஒரு பிரசன்ஸ் உள்ள ஒரு கட்சி. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த 3 இடங்கள்லையும் அதிமுக கணிசமான வாக்குகளை பெற்றதுக்கு காரணம் தேமுதிகவுடைய பிரசன்ஸ் தான். அது Edappadi palanisamy உணர்ந்ததை தெரியலையே.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamalai Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பக்கம் அடக்குமுறையை சந்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் திமுகவினரை பத்தி விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக எந்த எந்த வழியை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சமீபத்துல கூட அதிமுகவுல 6 முன்னாள் அமைச்சர்கள் eps அவர்களை போய் சந்திச்சு ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை நடத்தினதா தகவல்கள் வருது. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அடக்குமுறை அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கல.
பிஜேபி அதிமுகவை அழிக்கிறதுக்கு சதி பண்ணிச்சு, அதை நான் வெளிப்படையாகவே பதிவு பண்ணியிருக்கேன் பேசி. அது evm வச்சு பண்ண நினைக்கிறாங்க. இப்போ 8.21% தான் நாம் தமிழர் கட்சி வாங்குச்சுன்றதை நான் ஒத்துக்கலை. இதை விட அதிகமாக தான் அவங்க வாங்கியிருப்பாங்க. இதில் இவிஎம்ல வச்சு என்னென்ன பண்ண முடியுன்றது எனக்கு தெரியும். எனவே அது வேற, அது விட்டுருங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இப்போ அஇஅதிமுக வந்துட்டு ஒரு பலவீனமான ஒரு நிலைக்கு வந்துருக்குது. இந்த தேர்தலுக்கு பிறகு 7 இடங்களை டெபாசிட் எடுத்திருக்கிறாங்க. பல இடங்கள்ல 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. 3வது தள்ளப்பட்டது ரொம்ப கம்மியான ஒரு வாக்குகளை பெற்று அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஜெயலலிதா இருந்தபோது தென் மாவட்டங்கள் வந்துட்டு அவங்களுடைய கோட்டையாகவே இருந்துச்சு. அந்த கன்னியாகுமரி நாகர்கோயிலை விட்டுருங்க, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திண்டுக்கல், அப்புறம் அந்தாண்ட போனீங்கன்னா தேனி, இந்தாண்ட மதுரை, இப்படி ராமநாதபுரம், இப்படி இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோட்டை அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல தானே அதிமுக, இவங்க சொல்லக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக Edappadi palanisamy கட்சி அங்கே எல்லாம் வந்துட்டு 3வது இடத்துக்கு போயிடுச்சு. ராமநாதபுரத்தில் இவர் தான் நிறைய ஓட்டு வாங்கினார், 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு ops. உங்களுடைய வேட்பாளர் ரொம்ப கம்மி. தேனிலையும் அதே தான், திண்டுக்கல்லையும் அதே தான். இப்போ என்ன இருக்கு உங்களுக்கு? மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை இப்போ சந்திச்சிருக்கிற கட்சி. அப்போ கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் அமைச்சர்கள்னு சொல்றாங்க, மூணு இவங்களெல்லாம் இந்த பிரிஞ்சு போனவங்களை எல்லாரையும் கூட்டு கூட்டு கூட்டு, அதாவது வெளியேற்றப்பட்டவர்கள் சசிகலாவாகட்டும் ops ஆகட்டும், இவங்களெல்லாம் கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு கட்சியை பலப்படுத்துவோம்னு சொல்றாங்க. அதை அவர் ஏற்க மாட்டேங்கிறாரு. அப்போ அதிமுகவை பலப்படுத்துறதுக்கான வழி என்ன? ரெண்டு தான். ஒன்று, உங்களிடம் இருந்த அந்த பெண்களுடைய வாக்கு வங்கின்றது திமுக கிட்ட போயிடுச்சு. ஸ்டாலின் கொண்டு போயிட்டாரு. ஏன்னா 1000 ரூபாய் உரிமை தொகை, படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய், இலவச பேருந்து பயணம், அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்துட்டு காத்தால காலை உணவு சிற்றுண்டி, அப்புறம் வீட்டுக்கு வீடு மருத்துவம், இப்படின்னு ஒரு 5-6 திட்டம் வச்சு அவர் அவங்கள ஆக்கிரமிச்சு தட்டிட்டு போயிட்டார். இது இல்லை, இது ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாக்கு வங்கி இடத்த ஒரு இடம். இன்னொரு இடம், நீங்க கட்சி சதஞ்சு போயிருக்கு, உடஞ்சி சதஞ்சு போயிருக்குது. இதுல வந்துட்டு ஏன் இப்போ தென் மாவட்டங்களில் ரெட்டை இலைக்கு ஏன் ஓட்டு விடலை? ஏன் ரெட்டை இலையை விட அதே அதிமுக ஓட்டு தானே வந்துட்டு பலாப்பழத்துக்கு போச்சு, அதே அதிமுக ஓட்டு தானே குக்கருக்கு போச்சு. நீங்க எடுத்து பாருங்க, தேனி இல்லையா, ராமநாதபுரம்ல நவாஸ்கனி திமுக ஜெயிக்கிறாரு, 5,09,000 ஓட்டு. 1.5 லட்சம் கம்மியா 3.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு பன்னீர்செல்வம். அதிமுக கேண்டிடேட்டு ஜெயபெருமாள் பி வெறும் 99,000 ஓட்டு வாங்குறாரு,
லட்சத்தை கூட தாண்டல.
லட்சத்தையும் தாண்டல. அவருக்கு கூடவே 2000 ஓட்டு கம்மியா நாம் தமிழர் கட்சியினுடைய டாக்டர் சந்திரபிரபா ஜெயபால் வந்துட்டு பாத்தீங்கன்னா 97,600 ஓட்டு வாங்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே 2000 ஓட்டு தான் வித்தியாசம். இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா தேனி தேனி தொகுதியில் நீங்க பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. அதிமுக வந்துட்டு பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் ஓட்டு தான் வாங்குறாங்க. இதுல என்ன சொல்லுவீங்க அப்போ? இதை விட பலவீனம் ஆகி போச்சு அப்படின்றத வேற எந்த வார்த்தையில சொல்றது? இந்த ரெண்டு இடம் மட்டும் இல்லை, வேற எந்த இடம் வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க. தென் மாவட்டங்கள் இப்போ திண்டுக்கல்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னோம்னா திண்டுக்கல்ல அதிமுக எங்க இருக்குதுன்னு பாருங்க. திண்டுக்கல்ல பாத்தீங்க அப்படின்னோம்னா இவங்களுடைய கூட்டணி கட்சி நிக்குது, எஸ்டிபிஐ. எஸ்டிபிஐனுடைய முகமது முபாரக் அவர் நிற்கிறாரு. சிறுபான்மையினரோட ஓட்டு விடும் 6,70,000 ஓட்டு மார்க்சிஸ்ட் வேட்பாளர் வாங்கியிருக்காரு. இவங்க 2.25 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. லீடு மட்டும் 4,43,000 ஓட்டு. நீங்க இதுல என்னன்னு சொல்லுவீங்க நீங்க இந்த வீழ்ச்சியை? இப்ப நீங்க இதை எப்படி நீங்க வந்துட்டு கூட்டணி எல்லாம் வச்சிருந்தீங்க, நீங்க 1.5 கோடி தொண்டர்களை கொண்டவங்கன்றீங்க. இப்ப இதை எப்படி நீங்க வந்துட்டு ஈடுகட்டி ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு வருவீங்க சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் அதிமுகவினுடைய பலம் வாய்ந்த இடம். அப்ப என்ன அர்த்தம்? அப்போ அவங்க சொல்றபடி sasikalaவை ஓ பன்னீர்செல்வத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கூப்பிட முடியாது, ஏன்னா அது ஒரு தனி கட்சி, டிடிவி தினகரன். இவங்களையெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் கட்சியினுடைய அமைப்பை பலப்படுத்தலாம். ஸோ இந்த பலப்படுத்தக்கூடிய முயற்சிக்கு வந்துட்டு இவர் தடை பண்றாரு. யாரு? ஓபிஎஸ், eps வேண்டாம், அவங்களாம் வேண்டாம். Edappadi palanisamy மறுக்கிறார், வேண்டாம், தேவையில்லை,
வந்தா மீண்டும் வந்து பொதுச் செயலாளர் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்துரும் அப்படின்றதுக்காகவே சொல்றாரோ?
வராது வராது. நீங்க கட்சியை கன்சாலிடேட் பண்ணிட்டீங்களே, பண்ணி எல்லாம் தேர்ந்தெடுத்துட்டீங்க, அங்கீகாரத்தை வாங்கிட்டீங்க, ரெட்டையிலையே வாங்கிட்டீங்க, அப்புறம் என்ன இருக்குது உங்களுக்கு? இப்போ கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டை இலை சின்னத்தில் தானே நீங்கள் போட்டிக்கிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. வந்து சேர்றவங்க சேரலாம், அவ்வளோதான். இது ஒன்றும் இவர்கிட்ட தானே இருக்கு கட்டுப்பாடு. அப்புறம் இவர் அஞ்சுவதற்கு ஒன்றும் இல்லை. இப்போ sasikala உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உண்மை, அது வேறு. ஆனால் கட்சிக்காரனுக்கு தெரியல யாரை வச்சு கட்சி நடத்தணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அச்சப்பட வேண்டிய தேவையே இல்லையே. கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னம்னா நீங்கள் உங்களுடைய அந்த நான் தான் ஒரே ஆள், நான் தான் ஜெயலலிதா மாதிரி அந்த இடத்துல தான் இவர் வராரு. நிரந்தர பொதுச் செயலாளருக்கு இவர் முயற்சி பண்ணுறாரு, அதுக்கு இவங்களாம் தடையாயிடுவாங்கன்ற அஞ்சுறாரு அவர், அவ்வளோதான். அதெல்லாம் இதுக்கு மேலாம் நடக்காது. நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னா இப்போ தான் எஸ்பி வேலுமணி வேற ஒன்று சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறதுக்கு மாற்றம் அவர் வேற ஒன்று சொன்னார், சி வி சண்முகம் வேற மாதிரி பேசுவார். இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? எனவே ஒரு சாய்ஸை இவர் மறுக்கிறாரு, ஒரு வாய்ப்பை மறுக்கிறாரு, அதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. இதை ஏற்பதும் ஏற்காததையும் பொறுத்து இப்போ அதிமுக இப்போ பலவீனப்பட்டிருக்கு. இதே நேரத்தில் ஒரு மாற்று அரசியலாக அந்த தேர்தலுக்கு பிற்பாடு நாம் தமிழர் கட்சி பலம் பெற்றதுன்னு வச்சுக்கோங்க, இது வீழ்ச்சியை சந்திக்க வேண்டியது இருக்கும். நாம் தமிழர் கட்சியும் பலம் பெற்று விஜயும் கூட்டணி வச்சு அதோட தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்து அவங்க ஒரு அணியா வந்து அதோட ஒரு வேளை விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து ஒரு தனி அணி அமைச்சாங்க அப்படின்னோம்னா அதிமுக மக்கள் மறந்துடுவாங்க.
திமுகவுக்கு மாற்றா அதிமுகன்னு இப்ப நிக்குது. அந்த இடத்த நீங்க இழந்துட்டீங்கன்னா வேற ஒரு கட்சி அதை வந்துட்டு நிரப்பும் இல்லையா? யாரு ஒரு கட்சியோ ஒரு கூட்டணியோ வரலாம் இல்லையா? அந்த ஆபத்து இருக்கு, அதை அவங்க உணரல.
இல்ல, இப்ப மீண்டும் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல பிளவுபடுறதுக்கான சிக்கல்கள் திரும்பவும் எழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, மீண்டும் பிளவுபடாது. ஒரு எதிரணி உருவாகி இணைப்புக்கான எதிரணி அந்த பலம் பெற்று இவர் மேல ஒரு ப்ரெஷரை கொடுப்பாங்க.
ஏன்னா இப்ப sasikalaவுக்கு ஆல்ரெடி உள்ள ஒரு செல்வாக்கு இருக்கு, அங்க தொண்டர்கள் நிறைய பேர் இவங்களுக்கு ஆதரவா இருக்காங்க அப்படின்ட்டு நீங்க சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க பொதுச் செயலாளரா வர்றதுக்கான திட்டங்கள் ஏதாவது தீட்டப்பட்டு அது ஒரு பிளவுக்கு வித்திட வாய்ப்பு இருக்கா?
அப்படியெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா Edappadi palanisamy வந்து நின்று சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு 75 கூட்டணியோடு சேர்ந்து ஒரு 75 இடத்த வெற்றி பெற்றிருக்காரு, ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் அவர் ஒரு அதாவது Edappadi palanisamy வந்துட்டு ஒரு வலிமையான கட்சிக்காரரு, ஒரு ஹெவி வெயிட்டு, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இதுல வேற எந்த கருத்தும் கிடையாது. ஆனா மக்கள் தலைவர் அவரு ஒரு ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி மக்கள் தலைவரா? இல்ல இல்ல, அதான் முக்கியம். அப்ப இந்த இடத்த தான் செல்வாக்கு அப்படின்ற ஒரு விடயம் இங்க வந்துட்டு ரொம்ப முக்கியம். இப்ப சீமான் எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வாக்கு, vijay எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வாக்கு, டிடிவி தினகரனோ ops ஓ இவங்களோ மக்கள் தலைவர்கள் அல்ல, அது செல்வாக்கு பெற்றவர்கள் அல்ல. அப்ப இணைஞ்சு இவங்களுக்கு எது செல்வாக்கு பெற்றது? கட்சி சின்னம். அதை பலப்படுத்துறது இவங்க முன் வரணும். முன் வரலன்னா பலவீனம், அழிவு.
ops உம் தொடர்ந்து ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய புகழேந்தியா இருக்கட்டும், இல்ல KC Palaniswami, Vaithilingam இந்த மாதிரியான ஆட்களும் போயிட்டு ஒற்றுமைக்கு பேசினாங்க. அப்பத்துல இருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க, சேரவே முடியாதுன்னு. இன்னைக்கு கூட சமீபத்துல ஜெயக்குமார் செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு, அதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு. எப்படி ஒன்றிணைவாங்கன்னு நம்பலாமா? எப்படி?
தோல்வி ஒன்றிணைய வைக்கணும், வைக்கல. அப்போ அழிவுல இருந்து இவங்களை யார் காப்பாத்துறதுன்றதை அவங்க யோசிக்கணும், அவ்வளவுதான்.
இல்ல, இப்ப அந்த தோல்வியினுடைய நீட்சியா தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பும் எடுத்துக்கலாமா?
இல்லை இப்ப நம்மளுக்கு இல்லை அப்புறம்னா நம்மளுக்கு என்ன கவலை இவங்களை பத்தின்ற? நம்ம ஒரு விமர்சகர், நம்ம சொல்றோம் இந்த கட்சியினுடைய பலம் இப்படி. ரெண்டாவது இது ஒரு தமிழ்நாட்டு கட்சி, தமிழ்நாட்டு உரிமைக்காக நின்ன கட்சி இது. இது பிஜேபி கிடையாது.
நிச்சயமா சார், கண்டிப்பா ஒரு எதிர்கட்சி இருக்கணும்ல சார், ஸ்ட்ராங்கா.
இருக்கணும் தான். அவங்க உணரலைன்னா நீங்க நானும் பேச என்ன இருக்குது? அது சொல்லுங்க நீங்க. இப்ப நம்ம ஏன் இதெல்லாம் எடுத்து பேசுறோம்? ஆதாரபூர்வமா இவ்வளவு விஷயத்தை எடுத்து ஏன் பேசுறோம்? நம்மளுக்கு பார்வைக்கப்பட்டது. இப்போ இந்த இடத்துல விக்கிரவாண்டி தேர்தலில் இவங்க நிக்கல, இது பலவீனம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? இவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக அங்க ஒரு பிரசன்ஸ் உள்ள ஒரு கட்சி. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த 3 இடங்கள்லையும் அதிமுக கணிசமான வாக்குகளை பெற்றதுக்கு காரணம் தேமுதிகவுடைய பிரசன்ஸ் தான்.
அது Edappadi palanisamy உணர்ந்ததை தெரியலையே. பிரேமலதா விஜயகாந்த் உணரல, அது வேற கதை. அவங்களுக்கு செல்வாக்கு இருக்காங்க. எந்த இடம் பாமகவுக்கு செல்வாக்கு இருக்கோ அதே பெல்ட்ல தான் விஜயகாந்த் வந்துட்டு கட்சியை வளர்த்தாரு. அந்த கட்சி ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அவர் அங்கிருந்து தான் எம்எல்ஏவா ஆனாரு 2 முறை. ஆனா நீங்க உணரவே இல்லையே. என்ன தலைமை நீங்க விட்டு கொடுத்துட்டு நிக்கிறீங்க. உடனே நாம் தமிழர் கட்சி அதை வலிமையா பிடிச்சி எடுக்கிறாங்க அந்த இடத்த, இல்லையா? நீங்க நல்லா கவனிங்க, இது ஒரு தலைமைத்துவமா? அது இது நம்மளுக்கு புரிஞ்சது, ஏன் அவங்களுக்கு புரியல? அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்ச்சி இருக்குது, மறுபடியும் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டா அப்படின்ற மாதிரி ஒருவேளை அச்ச உணர்ச்சி தான் அது காரணம். அப்படியான வாய்ப்பே இல்லை. தேமுதிகவினுடைய பிரசன்ஸை பற்றி அவங்க உணரவே இல்லை.
நிச்சயமா ஒரு வலுவான எதிர்கட்சிங்கிறத நிரூபிச்சிருக்கலாம் இந்த இடத்துல.
தேமுதிக ஆமாங்க, எல்லா இடத்துலையும் நீங்கள் 2 லட்சம் 2 லட்சம் ஓட்டு இப்போ நான் படிச்சு காட்டினேன். அந்த மாதிரி வட தமிழ்நாட்டில் வந்துட்டு விழுப்புரத்தில் 70,000 ஓட்டில் தான் வந்துட்டு ரவிக்குமார் வின் பண்ணார், விழுப்புரம் மக்களவை தொகுதி.
ம்.
கள்ளக்குறிச்சியில் வந்துட்டு 40,000 ஓட்டில் தான் வந்துட்டு இவர் ஜெயிச்சார், திமுக ஜெயிச்சது. சேலத்தில் பார்த்தீங்கன்னா டிஎம் செல்வ கணபதி பெரிய பவர்ஃபுல்லான வேட்பாளர், 70,000 ஓட்டில் தான் ஜெயிச்சார். இதே போன ஆண்டில் 2019 இந்த 3 தொகுதியிலையும் திமுக வேட்பாளர்கள் எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்கன்னு பாருங்க, பார்த்து அதை போடுங்க. அப்போ தெரியும் தேமுதிகவினுடைய பலம் எப்படி உதவி இருக்கு அதிமுக அப்படின்னு. அப்போ இதுதான் உண்மை. அப்போ இந்த இடத்துல இவ்வளோ பெரிய லேப்ஸ் இருக்கும்போது கட்சியை காப்பாற்றுன்ற ஒரு இடத்துல வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நாங்கள் அப்படியே தான் இருப்போம் அப்படின்னு ஜெயக்குமார் சொல்றாருன்னு சொல்லிக்கலாம். அப்புறம் ஜெயக்குமாருடைய மகன் ஏன் இங்கே வந்துட்டு டெபாசிட் எடுத்தார், அதுக்கு சொல்லணும்ல. வெறும் 1,70,000 தென் சென்னையில். தென் சென்னையில் அவ்வளோ பலவீனமான கட்சி அஇஅதிமுக. சொல்லுங்க பாப்போம். ஒரு முறை எம்பியா இருந்தவர் போன முறை கணிசமாக வந்துட்டு 3.5 லட்சம் ஓட்டு 4 லட்சம் ஓட்டு வாங்கினவர், எங்கே போச்சு அந்த ஓட்டு? ஓகே, பிராமின் அந்த வெளி மாநிலத்தவர்கள் அவர்களெல்லாம் வந்துட்டு பிஜேபிக்கு போட்டாங்க. மற்றபடி மற்ற வாக்கெல்லாம் எங்கே போச்சு? அப்போ என்ன அர்த்தம்? உங்களுடைய தலைமை வந்துட்டு பலமிழந்த தலைமை, செல்வாக்கு இல்லாத தலைமை. இது நிரூபணமாகுது இல்லை. அப்போ நீங்கள் பலப்படுத்துவீங்களா இல்லை இதே பலவீனத்தோட பயணிப்பீங்களா? பிஜேபியோட சேர்ந்தீங்கன்னா நீங்கள் அழிஞ்சிருவீங்க அடுத்த முறை. இப்போ என்ன இருக்கு உங்களுக்கு சாய்ஸ்? அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamalai Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.